கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூரைச்செடியின் கீழ் உட்கார்ந்து, நான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் தெரியும் நமக்கு. அநேக அக்னி இறக்கிற தீர்க்கதரிசி எலியா. ஆனால் அவர் ஒரு டைமில் சோர்ந்து போகிறார். சோர்ந்து போய் ரொம்ப சோர்ந்து போய் படுத்துறாரு. ஆனால் அவரையும் மறுபடி கர்த்தர் எழுப்பி அவருக்கு போதம் கொடுத்து வனாந்தரத்துக்கு போகிறார். அநேக காரியங்களை செய்கிறார். எலிசா அபிஷேகம் பண்ணுகிறார், யெகூவா அபிஷேகம் பண்ணுகிறார், ஆசைகள் அபிஷேகம் பண்ணுகிறார். அநேக காரியங்களை அவர் கொண்டே பண்ணுறார். வேதத்தில் பார்த்தீங்கன்னா அநேகர் விழுந்திருப்பாங்க. அந்த விழுந்த உடனே அவங்க வேண்டாம், அடுத்த ஆளை கர்த்தர் பயன்படுத்துறதே கிடையாது. பேதுரு பார்த்தீங்கன்னா, பேதுரு கர்த்தரை தூஷிப்பான், கர்த்தரை மறுதளிப்பான். ஆனால் பேதுரை வந்து வேண்டாம், வேற ஆளை நம்ம ஆக்குவோம், வேற ஆளை எலும்பி பிரயாசிக்கணும் அப்படின்னு கர்த்தர் நினைக்கல. அதே பேதுரு கர்த்தரை மறுதளிச்சு அந்த கர்த்தரை தூஷித்து அதே பேதுருவை நல்லா இருக்கு அவைக்கு அவர் கூட இருந்த பேதுரு தான் கீழே விழுறாரு. மறுபடியும் அவர் எழுப்புறார், அவரை கொண்டு வல்லமையாக பயன்படுத்துகிறார். எந்த பைபிளில் நம்ம விழுந்தா கூட மறுபடியும் தூக்கி அந்த அதே ஆளை கொண்டே பயன்படுத்தி கர்த்தர். இந்த வேளையில் நம்மளும் ஒரு காலத்தில் நம்மளும் ஆவிக்குரிய ஆளா வந்திருப்போம். நீ விழுந்திருக்கலாம், ஆவிக்குரிய விழுந்திருக்கலாம், என்ன விழுந்திருக்கலாம். ஆனால் அது யாரும் தெரியாது. நம்ம ஆவிக்குரிய விழுந்திருப்போம். நமக்கு இனியும் கர்த்தர் எழுப்புவாரா, இனி அந்த அதே வருமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் வேதத்தில் பார்த்தீங்கன்னா திட்டமான விஷயம் ஒன்று தான். நீ உங்களை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை உங்களை கொண்டு தான் கர்த்தர் செய்வார். அது காலத்தமாக இருக்கலாம், உங்களை கொண்டே கர்த்தர் செய்வார். நீங்கள் விழுந்தா கூட உன்னை வேற ஆளை கொண்டு இல்லை, உங்களை மறுபடியும் எழுப்பிப்பார். இந்த வேளையில் நம்ம ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையை நிதானித்து கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம். கர்த்தர் மறுபடியும் உங்களை தூக்கி பிரகாசிக்க அவர் கரத்தை அவர் கர்த்தர் கொடுப்போம். கண்டிப்பாக உங்களை எடுத்து பிரகாசி பண்ணுவார். உங்களை குறித்த காரியத்தை உங்களை கொண்டு செய்ய வைப்பார். பேதுரை கொண்டு செய்ய வேண்டிய ஊழியத்தை பேதுரு கொண்டு செய்ய வைத்தார். எலியாவை கொண்டு செய்ய வேண்டிய ஊழியத்தை எலியாவை கொண்டு செய்ய வைத்தார். வேதத்தில் யார் யார் திட்டம் பண்ணாரோ அதை அதை கர்த்தர் செய்து முடித்தார். நம்ம அர்ப்பணிப்போம். நம்ம இன்னைக்கு எப்பவாவது நம்ம கீழே விழுந்திருந்து போனால் ஒரு விஷயம் கர்த்தரை திரும்பி நம்ம ஒரு விஷயம் வாழ்க்கையை சுத்திகரித்து பாவ சாபங்கள் மன்னிப்பு எடுக்க நம்மளோட கரத்தை கர்த்தரை கற்றுக் கொடுப்போம். மறுபடியும் அவர் பிரகாசிக்க பண்ணுவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.